தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ இபாதிர் ரஹ்மானில்லதீன யம்சூன அலல் அர்லி ஹவுனா அவ் கமா கால அல்லாஹு தஆலா அன்ஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹினுடைய அருட்பெரும் கிருபையினால் இந்த ராமநாதபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் மாபெரும் மீலாது பெருவிழா மற்றும் சமய நல்லிணக்க மாநாடு, இந்த மாட்ட மாநாடிற்கு வந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் வருக வருக என வரவேற்பதோடு, இந்த வரவேற்புரையில் ஒரு சின்ன விஷயத்தை மனதில் பதியும்படி, உங்களுடைய மனதில் அதை ஏற்று நீங்கள் நடக்கும்படி ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிவுக்கு வரலாம் என நினைக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், அசருக்கு பிறகு முதலாவது ஒரு அமர்வாக ஒரு நிகழ்வு நடந்தது. அதில் எனக்கு பலவிதமான நிலைகளை நான் கண்டேன். எனவே சரியான நேரத்தில் நான் முடித்து விடுவேன் என்பதை உங்களுக்கு கூறி இந்த வரவேற்புரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமானவர்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தனது அருள்முறையில் சொல்லித் தருகின்ற பொழுது இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் அறுபத்தி மூணாவது ஆயத்தில் ஒரு விஷயத்தை சொல்லித் தருகிறான். மனிதர்கள் யார் தெரியுமா? மனிதர்கள் அல்லாஹினுடைய அடியார்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்தில் மிக மெல்லிய நல்லினமாக நல்லிணக்கமாக இந்த உலகத்தில் அவர்கள் வாழ்ந்து விடுவார்கள், வாழ்ந்து கொள்வார்கள், வாழ்ந்து நடப்பார்கள் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் திருமறையில் சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு வயது முதிர்ந்த ஒரு ஒரு வயது முதிர்ந்தவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறார். அப்ப சிக்னல் விழுந்துருது. அவர் கையில ஏதோ ஒரு டார்ச் லைட்டு, எதையோ தேடிக்கொண்டு செல்றார், எதையோ தேடிக்கொண்டு அவர் போறார். அப்ப அதுல உள்ள காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தி, ஏங்க நீங்க வயசானவராக இருக்கிறீங்க, நீங்க வயசானவராக இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட தள்ளாத வயரா வயதுடையவர்களாக நீங்க இருக்கிறீங்க, எங்க போறீங்க, எதை தேடி போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவர் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு வயது மதிக்கக்கூடிய ஒரு முதியவர். அப்ப அவர் சொன்னாராம், தொண்ணூத்தி எட்டு வயது வரையும் இந்த உலகத்துல நான் வாழ்ந்து பார்த்ததில்ல, வானத்தை பார்த்துட்டேன், பூமியை பார்த்துட்டேன், கடலை பார்த்துட்டேன், மலைகளை பார்த்து விட்டேன், ஆனால் மனிதர்களை நான் பார்க்கவில்லை என்று சொன்னார். கண்ணியமானவர்களே, மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் மனிதர்களாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இது மாதிரி சமய நல்லிணக்க மாநாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா சமயங்களிலும், நம்ம சமுதாயத்தில் மட்டுமல்ல, எல்லா சமய சமயங்களிலும் மத நல்லிணக்க மாநாடு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம் என்ன? மனிதன் மனிதனாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொன்னானே, நீங்கள் அல்லாஹினுடைய அடிய அடியார்களாக, கடவுள்களுடைய மனிதர்களாக உலகத்தில் வாழணும்னு சொன்னா என்ன செய்யணும்? மிக மெல்லியவர்களாக, நல்லிண்ணமானவர்களாக, சமய நல்லிணக்கம் உடையவர்களாக, நல்ல உள்ளம் கொண்டவர்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொன்னானே, அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக புத்தர் வந்து ஒரு விஷயத்தை சொன்னார். புத்தர் அவருடைய வாழக்கூடிய காலங்களில் எல்லா மனிதர்களையும் அழைத்து இது மாதிரி மேடையில் பேசுறாரு. என்னன்னு சொன்னா, நான் புத்தனாக உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், ஆனால் புத்தராக நீங்கள் உங்களை வாழச் சொல்லவில்லை. அவர் சொன்ன வார்த்தை வாழ்க்கையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. புத்தர் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, நான் என்னை மாதிரி புத்தராக நீங்கள் வாழ வேண்டாம், புத்தி உள்ள மனிதனாக நீ வாழ பழகு. அண்ணல் காந்தியடிகளாக நீங்கள் வாழ வேண்டாம், மன சாந்தி உள்ள மனிதனாக வாழ பழகு.
இயேசுவாக நீங்கள் வாழ வேண்டாம், பிறர் ஏசாத வாழ்க்கையாக நீ வாழ்ந்து பழகு. முஹம்மதுன் நபியாக நீ வாழ வேண்டாம், முழு மனிதனாக இருக்க பழகு, வாழ பழகு என்று புத்தர் சொன்னதாக நாம் அவருடைய வாழ்க்கை புத்தகத்தில் இதை பார்க்கிறோம் சகோதரர்களே. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த சமய நல்லிணக்க மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த மாபெரும் மீலாது விழா சமய நல்லிணக்க விழா மாநாட்டை தலைமையேற்று மௌலானா மௌலவி ஹாஃபில் அல் காரி அல் ஹாஜ் S M M Ahmed Ibrahim Misbahi ஹசரத் அவர்கள் முதலாவதாக அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டு முதலாவது அமர்வில் இருந்தாங்க. அவர்களுக்கும் அந்த முதலாவது அமர்வில் இருந்த அனைத்து உலமா பெருமக்களுக்கும் நம்முடைய வரவேற்பாக ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமா சபை நடத்தும் இந்த விழாவில் அவர்களை வருக வருக எனன்று வருகை நாங்கள் வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இரண்டாம் அமர்வு மௌலானா மௌலவி ஹாஃபில் ஷைஹு தரீகத் ஹஜ் முகமது ஜலாலுதீன் ஹசரத் அவர்கள், தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமா சபை அவர்கள் இந்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக இந்த மாவட்டத்தினுடைய தகுதிமிக்க செயலாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஸ் ஜலாலுதீன் மன்பை ஹசரத் அவர்களுக்கும், இந்த மாநாட்டிற்கு கிராத் ஓதிய மௌலானா அல் ஹாஃபில் சபோகாரி ஏ முகமது ருஷ்தீன் தாவூதி ஹசரத் அவர்களுக்கும், அடுத்தபடியாக வாழ்த்துறை வழங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களுக்கும், முன்னிலை வகிக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களுக்கும், முன்னிலையில் ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் நிர்வாக பெருமக்களுக்கும் எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்ட ஜமாத் உலமா சபை சார்பாக வருக வருக என என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக சிறப்புரையாளர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அமீர் உலமா ஹசரத் பெருந்தகை அவர்களையும், அடுத்தபடியாக சிந்தாமணிப்பட்டி என்ற ஊரை சேர்ந்த தாருல் உலூம் சவுதியா அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் ஹசரத் கிபுலா அவர்களையும், சுவாமி தோப்பு கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய குருமகா சன்னிதானம் பெருந்தகை அவர்களையும், பரமக்குடி அருள் சான்று நிலையத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் அருள் சகோதரர் ஸ்டீஃபன் சபரிராஜ் அவர்களையும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய சார்பாக வருகை வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக சிறப்பு அழைப்பாளர்கள் மாண்புமிகு அல்ஹாஸ் கே நவாஸ்கனி எம்பி அவர்களையும், திருமிகு காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம் எம்எல்ஏ அவர்களையும், மௌலானா மௌலவி சலாஹுதீன் ஹசரத் ஜமாலி ஹசரத் அவர்களையும், ஜனாப் அல்ஹாஜ் எம்எஸ்ஏ ஷாஜஹான் அண்ணன் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக இந்த விழா ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளர்களை நாங்கள் ஜமாத் உலமா சார்பாக வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நன்றியுரை மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஸ் அக்பர் பாதுஷா மன்பயி ஹசரத் அவர்களையும், துவா ஓதுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஏ சையது ஃபாரூக் ஆலிம் அரூசி அவர்களையும் வருக வருக என வரவேற்று, அடுத்தபடியாக ஒம்பது வட்டாரங்களிலிருந்தும் நிர்வாக பெருமக்கள், இந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நிர்வாக பெருமக்களையும், ஒம்பது வட்டாரத்தினுடைய உலமா பெருமக்களையும் நிர்வாக பெருமக்களையும், அடுத்து இந்த மீலாது விழாவிற்கு சமய நல்லிணக்க மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய இந்த வரவேற்புரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.